வேற சேருங்கடாப்பா, இதான் தள்ளி பக்க என்ன? ஏன்னா அட பார்த்து வேண்டாம் பணம் மரமே
ஒதுங்கி வரத்தாண்டா ஒதுங்கி மருமே.
எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறாம.
ஐயோ எதடா மச்சான்?
டேய் அத பாரா, யாரு யாரு அத பாரா, அத பார்த்தாயா?
எவன மச்சான்? என்னது
குலக்கரையின் ஓரமாக
ஒரு அழகான பெண் செல்கிறாள்.
எதடா
எத எத டாவா அத பாரா, ஒரு அழகான பெண் செல்கிறாள் பாரு.
எதா அழகான
அது பாரு, குளக்கரையின் ஓரமாக பாரு.
கரியன்னு.
டேய் சரியா பாரா, கரையாளுங்கடா தெரியுதா?
ஆ யாரோ இன்ட்ரோலுக்கு எழுந்து போறாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் அழகான பெண் இன்டர்வல்
அவள் பின்னழகே இப்படி அழகாக இருக்கும் பொழுது
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடி இருக்கும், விடக்கூடாது.
அருகே சென்று பார்க்கலாமா?
ஒடோ.
ஐயோ போடா பாரு.
நூறாண்டு கால நம்ப புகழ் வாழணும், என்ன ராசா இங்கே இணையாகணும்.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கட மாட்டு வாத்த வாடி கவலையா வாடியா.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு என்ன போட்டுக்கின்னு மடக்கி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கட மாட்ட.
அடிய புண்ணு எனக்கு நீதான் ஜோடி.
சிலக்கு சுமைத்தாவா சிலத்துக்கு சிலக்கு சுமைத்தா அத வாங்கடிய.
பர்மிஷன் கேட்டு கூட்டு போங்க. யாருனாலும் ஃப்ரெண்டு ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க.
ஏய் வாம, ஏய் வாம, என்னத்தான் பிடிக்க போறப்போ? ஏய் வா,
ஐயோ, இந்த ஆடவர் பார்த்தவே ஆவாது
ஆம்பளை பார்த்தா ஆவாதான்.
ஆவாது ஆவாது.
வா, உம்மா ஆனூறு பசங்க மோசமான பசங்க.
ஆஹா வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் வாடி,
அதுக்கு பயந்துதான் கீழே கூட நான் இறங்காம இருக்கேன்.
கீழே இறங்கலையா பாப்பா?
இறங்கவே இல்லை நானு. ஏய்
ஊன் சொல்றியா பாப்பா?
ஏய் ஊ சொல்றியா பாப்பா? உம்மா உம்மா
வாய் வாடா வாய்.
உம்மா பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போலு.
ஆமா ஆமா, என்ன பாட்டு பண்ண? என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ
ஓ பாடு.
எவ்வளவு நல்லா பாடுவ. ஊ சொல்றியா பாப்பா? ஊ.
சரி, அப்படியே உன் விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவேன்.
ஒண்ணுக்கு தான் போவ. ஏய், உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்
யார் சொல்ற பாடு.
எந்த நாடு?
சொன்ன?
அவள் யார்?
எந்த நாடு?
நாடே.
அவள் பெயர் என்ன?
ஏ போகிற ரோ
போய் கேள்றோம்.
ஆமாடா.
பாப்பா
டேய், யார பார்த்து பாப்பான? அதான் அரை பொட்டை வெண்டைக்காய் போற மாதிரி உன் புட்டுல வந்து எரிஞ்சுக்கோ.
அரை போட்டியா? வெண்டைக்காய் போடுற மாதிரி
புட்டுல வேண்டா.
புட்டு சும்மா வைக்காத.
எங்க
கோயம்பேடுக்கு லோடி வைக்கணும். உம்மா சோன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன். பாப்பா மண்டகான கேட்கிறார். இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார். சிரிக்காத கோத்த சுத்து கேட்டுக்கிட்ட. பாப்பா உன் பேர் என்ன? உம்மால உன் பையன் என்னாடி?
என் பயிர் ஐயாயிரம் ஐம்பதுங்க.
ஐயா கேட்டுக்கடா ஒன்பது.
ஐம்பது.
ஏய், யார பார்த்து ஒன்பதுன்ற?
உன்னை கேப்பனா?
நானா ஒன்பது?
உன்னை கேப்ப என்ன சொன்னாலும் சொல்லுவாங்க, உன்னை சொல்லுவாங்களா? சிரிச்சு கலப்படா பாய். பாப்பா இப்பேற்பட்ட அழகை நாங்கள் இதுவரை பார்த்ததே கிடையாது.
ஆஹா ஆஹான்னு யாரு
ஓஹோ பார்த்தாயா? இவர் யாருன்னு தெரியலையா?
யாருனே தெரியல.
ஓ my God.
ஏய், யாருடா அவன்?
ஏமா அவன் நான் கேக்குறேன், எங்க ஐயா யார் தெரியுமா?
அவன் யாரு? அவன் அவன் யாரு? யார் அவன்?
அவர் ஒரு பொட்டரவுடி.
நானா பொட்டரவடி?
பேட்ட பேட்
பேட்டை பேட்டை சவுக்காரி பேட்டை.
கலங்கம். பாத்தியா எவ்வளவு வாட்டம் சாட்டமா உட்காந்துக்கிறார் பாத்தியா?
ஏய், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தைக்கும்
உங்க ஐயா வயித்துக்கு என்னடா சாப்பிடுறாரு?
ஆ பீ துன்றாரு. கேக்குறாரு கேக்குற கூட போய் சண்டை போடக்கூடாது.
யாரப்பா சொல்ற?
வாட்டம் சாட்டுமா எங்க ஐயா தாஸ் பிரியாணி பிரியாணி
என்ன பொசு பொசுன்னு இருக்கிறாருடா.
பராணி சோறு கவர்த்தான் எடுத்து போவார் வாயார். வேற சொல்ல முடியுமா முடியாதா?
டேய், என் பேரை சொல்ல முடியாது. போட்ட
ஓ
போடா டேய்.
மம்மால ஏந்து வாடா.
ஏய், அவள் பெயரை கேட்காமல் இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது.
ஒரு பொட்டை சிரிக்கி நம்மள போடான்னு கேக்குறா,
போய் கேளு, பேரை கேளு.
விடலாமா அவளை?
அவளை தூக்கி போட்டு நத்தாம
நறுக்கணும் நறுக்கணும், சரியா சொல்றோம். போடு.
போடா நான் கேக்குற போடா. உம்மா அடிக்கிற அடியில இந்த ஆணூர்ல உம்மா அரைப்படி மூத்திரம் பேச்சுக்கணும். நாளைக்கு போய் வள்ளி போட்டு ஆத்துல நீ பேஞ்சா பேய வேற சொல்ல முடியாது, வேற சொல்ல முடியாது.
முடியாதுடா,
உம்மா அடியாத மாட படியாது. என்ன சொல்லு பாக்குறா?
அடிக்காதடா.
உம்மா பேரை சொல்லு.
முடியாதுடா, முடியாதுடா.
ஓத்தா உன் பேர மூடி வாய வாய மூடு. உம்மால உன் பேர் உம்மால மூடு வாய. உம்மால சூத்த கீசி போடுவோம். என்ன உம்மால உம்மால உன் பேர் என்ன?
என் பேர்
மூடு வாய மூடு வாய மூடு.
டேய் வலிக்குதுடா.
உம்மா வலிக்காது. உம்மால ஏய் திரும்ப உம்மால உன் பேர் என்ன?
என் பேர்
உம்மால வாய மூடு. உம்மால உன் பேர் என்ன?
என்
உம்மால வாய மூடு.
ஏய்
உம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அர்த்த
ஏடா, அவ பேரை கேட்க சொன்ன கேட்டா?
கேட்டா
அவ சொன்னாலா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா.
ஏய், உன் பெயர் என்ன? உன் பெயர் என்ன?
யாப்பா
மூடுவாய மூடுவாய மூடுவாய
பேர் சொல்ல, உன் பெயர் என்ன?
யாப்பா
மூடுவாய
பேரை சொல்றா, உன் பெயர் என்ன?
யாப்பா வாய முட்டை சூத்தாஜா சொல்லுவாங்க.
மூடுவாய.
அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை முடுறா, பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஒழுங்கா போய் கேளு போ.
டேய் அங்கே மேலே ஏறுறா. போட்டு பெட்டி பத்து ரூபா.
பேரை கேளு.
ஏ பாப்பா, அலராதே அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
ஆ எப்படிடா மாட்டுனியா?
முன்னாடி
டேய், உன்னை பார்த்தாலே பயமா இருக்குடா எனக்கு.
பார்த்தா பிடிக்காது, உம்மா பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்.
என்ன சொல்றான் இவன்?
உம்மா வாடி, உம்மா கம்முன்னு படுத்துக்கோ.
முடியாது. ஐயோ முடியாதுடா.
பர்றி உம்மால மூக்கில பூரா விட்டுடுவோம்.
ஆமா வாடி வாடி, சுத்தம்னா பல்லு உள்ள இறங்கி விடுவாங்க.
முடியாது முடியாதுடா.
டேய் இவங்க
என்ன மச்சான்
இனி முத கொண்டு இந்த இடத்துல உனக்கு வேலை கிடையாது.
அது
ஒரு வாரம் விட்டு போற உனக்கு.
வேலை கிடையாதா?
ஆமாண்டா,
எனக்கு வேலை கிடையாது.
வேலையே கிடையாது, போ.
வள்ளிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுங்கன்னு வழி தெரியாது நின்னுங்க இருந்தீங்க. நான் கல்தூர்ல இருந்து வராங்காட்டி இவங்க வந்துட்டாங்க, எதிர்க்காங்க. அப்பவே வேலை இல்லைன்னா பேகு தூக்கின்னு அப்படியே வீட்டுக்கு போயிருப்பேன்.
ஏன் இப்ப போய?
என்ன இந்நேரத்துக்கு யாரும் உம்மால ஏச்சும் போவாய.
டேய்
என்னை அமுச்சிட்டு என்ன பண்ண போற?
வெங்காயம் வெட்ட போறேன்.
தோலாவது உரிக்கிறேன், வெட்டிவே உரிப்பேன்.
டேய் இவ்வளவு நேரம் வச்சுக்க.
வணக்கம் மச்சான். மச்சான் உம்மால இறங்கி நவுத்த போறோம்.
டேய் போ.
மாமா
I love you பத்தி.
மாமா ஏய் இல்ல போடா. மாமா I love you.
நானா தகுட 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 தகுட. மன்னாரு மன்னாரு மகிமவா மன்னார் என்ன சொன்னாரு? பாலாத்து ஓரமா மயிர புடுங்க. பாப்பா மாமான்னு கூப்பிட்ட உடனே ஒத்த ஹைட்டு தாண்டி அன்ற எதுக்குடா நிக்கிற எப்படியா பையா? டேய் அறியாத பசங்க நாங்க எதனா செய்வோம், வாரி அடிச்சணும் உள்ள போ. போடா போ உள்ள போ. கண்ணி ஐயா என் மாமா நான் ஒரு ரெண்டு சிங்கிள் பார்த்துட்டு அனுப்புறேன் போ. பாப்பா மாமா சத்தியமா நான் தானா மாமா? மாமா போடா தயவு செய்து. ஐயோ
ஏய் ஜாட்டி என்ன?
அறியாத பசங்க டேய், ஒரு காதல பிரிக்காதடா சொல்றது.
மாமா அடடடா மாமா
தலை வெட்டுறதல
தாங்க மாட்டான் பழுகுது. டேய் ஆசையா இருந்தா ஒரு விளக்கு நாட்டம் போட்டு
இருக்கிற வேலையை விட்டு தான் பிடிக்கணும் போலுங்க.
மாமா தூக்கி உள்ள மத்து
மாமா தூக்கி
மாமா நான் கூப்பிட்டேன் என்ன பண்ணலாம்?
ஆமாங்க.
ஏய் ஐயோ கிச்சன் பத்தாதடா பட்டா. அடடடா மாமானை கூப்பிட்ட உடனே அளவு கடந்த பாசம்.
என்ன பாசம்?
கண்ணு தேங்காய் முடி முட்டுது அடி.
ஆஹா
கண்ணே தலையமுதே கற்கண்டே கற்கண்டே.
ஆஹா ஆ ஐயோ ஆஹா அப்படியா?
அடடடடா உன் கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உன் மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட, உன் பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் ஊத்தை அதை விட அழகு.
ஐயோ ஆஹா ஐயோ
வாய் அச்சண்டா பையா கம்முனாரா. அடடடா மாமான்னு கூப்பிட்ட உடனே நம்மளை கிளம்பிடுச்சு ஆசை.
என்னது? ஆஹா ஆ
என்னை கட்டிப்பிடி. இந்த செவிட பையன் எட்டினா ஒட்டும். பாப்பா மாமான்னு கூப்பிட்டுருக்கிறேன்.
ஆ
இதுவரை என்னை யாரும் மாமான்னு கூப்பிட்டது கிடையாது.
அப்படியா?
நீ தான் முத முத மாமான்னு கூப்பிட்டுக்கிற.
ஐயோ
அத்தை மக
தாத்தா தாத்தா.
அடா பாருங்க, என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுது. ஆமாவா? ஏய், யாரடி தாத்தா? தாத்தா வேலையை பார்த்தா தாண்டி தெரியும் உனக்கு.
ஆமாங்க. ஐயோ
ஏய் வாங்க.
ஆமாம், எந்த நாடு, உனது பெயர் என்ன?
யார் நீ? இந்த இடத்துல என்ன வேலை உனக்கு?
ஐயா, என்னை யார் என்று கேட்கிறீர்களே, நீங்கள் யார், எந்த நாடு, உங்களை பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா? இதோ தெரிகிறது வா,
யாரு? ஆஹா அப்படியா?
மகேந்திராபுரி நாடு.
இந்நாட்டு அமைச்சர்.
எனது பெயர் கருணாகம்.
ஐயா, நாட்டு அமைச்சரும் தெரியாத தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஐயா, இந்த பொற்றாமரை குளத்திற்கு பெண்கள் மட்டும்தான் வருவார்கள், ஆண்களுக்கு உங்கள் என்ன வேலை?
சபாஷ்.
இங்குதான் எனக்கு தினந்தோறும்
வேலை இருக்கிறது.
ஐயோ, என்ன வேலை?
என்ன தெரியுமா? நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பொத்தாமரை குளத்தில் உடற்பயிற்சி எடுப்போம்.
இப்போது வழக்கம்.
அப்படியா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
முடித்து விட்டீர்களா?
எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
அப்படியா?
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. அம்மா, ஒன்று தண்ணீர் இருக்கா?
ஐயோ ஐயா, இன்னும் தண்ணி நிறையவே இருக்கு ஐயா.
தண்ணீர் இருக்கா? சீக்கிரம் கூட தண்ணி தாக உயிர் போதுங்க எனக்கு.
ஆமாங்க.
சரி, கொடுங்க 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 கொடுங்க.
அப்பா இப்பதாங்க மனசு சந்தோஷமா இருக்குங்க.
ஐயா, தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டதா?
தண்ணீர் தாகத்தோடு துடி துடித்து கொண்டிருந்தேன்.
அப்படியா
தகுந்த நேரத்தில்
தண்ணீர் கொடுத்து என் உயிரையே காப்பாற்றி விட்டாய்.
ஐயா?
நீங்களே வரவில்லை.
என்றால்
சிறிது நேரத்திற்குள் என் உயிரே பிரிந்திருக்கும்.
அப்படியா?
தண்ணீர் தாக தீர்ந்து விட்டது.
தீர்ந்து விட்டதா ஐயா? எனக்காக என் அண்ணன் என் வீட்டில் காத்து கொண்டிருப்பார். நான் சென்று வருகிறேன் ஐயா.
ஏ கண்ணு,
கமான்.
என்னங்க சொல்லுங்க.
தண்ணீர் தாகத்தோடு இருந்தேன். தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து என் தாகம் தீர்த்து விட்டாய். தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆமாங்க
ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
ஐயா, என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
ம்
என்னுடைய பேர் தாங்க சுகந்தி.
எக்ஸலண்ட்.
சுகந்தி, சுக பிளஸ் சுகந்தி, பியூட்டிஃபுல்.
இந்தி அழகான பெயர் சுகந்தி.
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உன்னை பார்த்த உடனே
பார்த்த உடனே உனக்கு
எனக்கு
உன் மீது அளவில் ஆசை வந்து விட்டது.
ஐயோ
அடைந்தால் உன்னைத்தான் அடைவேன்.
இல்லை என்றால்
இதே இடத்துல கரண்ட்ல கை வச்சு நானு
செத்த சாவு எனக்குண்ணா,
செத்த சாவா பாட்டி எனக்கு முத்தம் கொடுக்க கொடுக்க முடியாது.
சாவு எனக்குண்ணா. முடியாது முடியாது.
அழகான உருவா,
ஐயோ
அதற்கேற்ற பருவம்,
அண்ணன் நடை,
சின்ன இடை, போன்றவுடன் துணை.
வாழை மரம் போன்ற இதையெல்லாம் பார்க்கும்பொழுது
ஐயோ, பார்க்கும் பொழுது ஐயோ
என் மனமே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சுகந்தி, இந்த நேரத்தில்
உன் அழகான முகத்தை பார்க்கும்போது எப்படி காட்சியளிக்கிறாய்?
எப்படி
சுகந்தி, அடி கோகில வாணி கொஞ்சிட பெண்ணு மஞ்சம் இருக்கு மன்மத கலை காட்டிட வாணி.
ஐயோ அட பாவி
வாடி வாடி, ஏய் வாடி,
முடியாதுடா. ஐயோ வேணாண்டா.
விட மாட்டேன் உன்னை. வாடி.
மஞ்சம் இருக்கே மன்மத கலை காட்டிடவாணி.
ஒரே முத்தம் கொடு.